வாழும் கலையமைப்பு சார்பில் கோவையில் குருதேவுடன் தியானம் நிகழ்ச்சி. குருதேவ் ஸ்ரீ ரவிசங்கருடன் ஒரு லட்சத்திற்கு அதிகமான மக்கள் மார்ச் இரண்டில் தியானம். இன்று புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் செய்தியாளர் சந்திப்பு கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஆனந்த புருஷோத்தமன் கூறும்பொழுது, கல்வி மற்றும் மனிதநேய மேம்பாட்டிற்காக செயல்பட்டு வரும் புகழ்பெற்ற வாழும் கலை அமைப்பின் சார்பில் வரும் மார்ச் இரண்டு மற்றும் மூன்று ஆகிய தேதிகளில் கோவை கொடிசியா மைதானம் மற்றும் வளாகத்தில் மிக பிரம்மாண்டமான தியானம் மற்றும் மகாருத்ர பூஜை நிகழ்ச்சிகள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. போதைப் பொருள் இல்லாத இந்தியா எனும் திட்டத்திற்கு ஆதரவளிக்கவும், தியானத்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் கோவைக்கு வருகை வரும் இந்த அமைப்பின் நிறுவனரான குருதேவ் ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் இரண்டு நாட்களில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியை தலைமை ஏற்று நடத்தி வைக்க உள்ளார். இந்த நிகழ்ச்சியானது தியானத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த மனநிலை மாற்றத்தை பற்றிய அனுபவத்தையும் விழிப்புணர்வையும் மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் நடத்தப்படுகிறது. இந்நிகழ்வில் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டோர் ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களுடன் இணைந்து தியானத்தில் ஈடுபடுவார்கள். கூட்டு தியானம் அனைவரின் மனதையும் அமைதியான நிலைக்கு எடுத்து செல்லவும், ஆக்கப்பூர்வமான செயல்களை புதுமையுடன் செய்யவும் வழிவகுக்கும் என குருதேவ் ஸ்ரீ ரவிசங்கர் கூறுகிறார். முதலாவதாக மார்ச் இரண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு கொடிசியா மைதானத்தில் மாபெரும் தியான நிகழ்ச்சி நடைபெறும். இந்நிகழ்ச்சியில் மனதிற்கு அமைதியும் தெளிவும் தரும் இசை சொற்பொழிவு மற்றும் தியானம் ஆகிய நிகழ்ச்சிகள் இடம்பெறும். இதில் பங்கேற்கும் அனைவரும் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களின் வழிகாட்டுதலில் தியானம் செய்ய முடியும். இதில் கலந்து கொள்ள அனைவருக்கும் அனுமதி உண்டு. ஆனால் அதற்கு முன்பதிவு செய்ய வேண்டிய அவசியமாகும். அதற்கு அடுத்த நாள் காலை ஒன்பது மணிக்கு கொடிசியா வர்த்தக வளாகத்தில் உள்ள டி ஹாலில் மகாருத்ர பூஜை நிகழ்ச்சி நடைபெறும். வேதங்களில் உள்ள மிக பழமை வாய்ந்த பூஜை முறைகளில் ஒன்றான மகாருத்ர பூஜையை செய்யும் பொழுது ஆனந்தமும் அமைதியும் கிடைக்கும். இதில் பங்கேற்பதற்கு டொனேஷன் செய்ய வேண்டியது அவசியமாகும்.
இல்லை, ஈரோடு வரைக்கும் காலேஜ்லாம் வராங்க sir. College students mostly, school விட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மெயினாக வராங்க. On Saturday evening six o'clock. Next day morning ஒன்பது மணிக்கு கொடிசியா ஹால் டியில் there is Rudra Puja. That's ஒரு மினிமல் ஒரு அஞ்சாயிரம் பேர் க்ரௌட் இருக்காங்க. It's by invite, by donation only. அதுக்கும் இந்த வெப்சைட்ல இருந்தீங்கன்னா they go find all that download. அங்கே வந்து they can see all the details are there.
March two public வர்றதுக்காக ஏதாவது ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட் ஏதாவது பண்ணிருக்கீங்க? ஏன்னா வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு நீங்கள்.
அவங்க பஸ்ஸஸ் எடுத்து வராங்க. அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ல அவங்க காலேஜ் பஸ்ஸஸ் வராங்க. ப்ரைவேட் இப்போ குருதேவ் வந்து டிவோட்டிஸ் ஒரு எப்படி ஒரு முப்பது நாற்பது எப்போ வர க்ரௌட் வருங்க. அவங்களும் அவங்க ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் வந்துருவாங்க.
பண்ண வைக்கிறோம் அந்த பிராணாயாமம். இல்லைன்னா வேற வழி எங்களுக்கு புரியல.
ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதாவது ஒரு பல்லடம் பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு ஸ்கூலுங்க, செவன்த் ஸ்டாண்டர்ட் கேர்ள்ஸ் எல்லாம் ட்ரக்ஸ் எடுத்துக்கிறாங்க. நமக்கு வயிறு கலக்குது இதெல்லாம் கேட்கும்போது. ஏன்னா நம்ம குழந்தைங்க, எங்க குழந்தைங்க எல்லாம் இப்ப முடிச்சாச்சு. பட் அந்த நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம குழந்தைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு டெய்லி போனா அங்க என்ன எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, எதுல போய் மாட்டிக்கிறாங்கன்னே நமக்கு தெரியல. ஸோ இந்த பிராணாயமா தியானம் பண்ணும்போதுங்க மன வலிமை வரும். ஸோ அந்த மன வலிமையும் தெளிவும் வந்ததுன்னா அடிக்ஷனுக்கு போகவே மாட்டாங்க. அது வந்து உறுதியா நாங்க எங்க குழந்தைங்க கிட்ட எல்லாமே பார்த்திருக்கோம். அதுல ரைட்.
கோர் கமிட்டி மெம்பர்ஸ்ங்க இன்ஃபர்மேஷனுக்கு. சசிரேகா மேம், அவங்க வந்து senior teacher and core committee member அவங்க. மேம் மோகன சுந்தரி மேடம், அவங்க வந்து trustee, Art of Living trustee. தமிழ்நாடுக்கு அவங்க Art of Living Tamil Nadu and Andhra Pradesh, Andhra, South India மொத்தமாக அவங்க ட்ரஸ்டி.
கோவை வாழும் கலையில ஒரு பெரிய இவெண்ட் நடத்துறோம். எங்க ஃபவுண்டர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் ரெண்டாம் தேதி மார்ச் சாயந்தரம் ஆறு மணிக்கு கோவை தியானம், கோயம்புத்தூர் மெடிடேட்ஸ்னு ஒரு ஒரு லட்சம் பேரு கூடி தியானம் பண்ண போறோம். ஸோ இதுல schools, colleges, students, teachers, lecturers, business organisations, business people, general public எல்லாரும் கலந்துட்டு இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு தியானம் பண்ணும்போது அந்த வைப்ரேஷன்ஸ் எத்தனையோ கிலோமீட்டருக்கு போய் ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியும் மன அமைதியும் ப்ராஸ்பரிட்டியும் இந்த சிட்டிக்கு உருவாக்கணும். ஸோ இது எல்லா சிட்டிஸ்லயும் குருதேவ் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு நாள் முன்னாடி கொச்சின்ல கூட பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டாம் தேதி ஈவினிங் திரளா மக்கள் வந்து இந்த தியானத்துல கலந்துட்டு அமைதியையும் உலக நன்மைக்கும் ஒரு நல்ல ப்ராஸ்பரிட்டிக்கும் இது பண்றதுக்கு எல்லாரையும் நாங்க அழைக்கிறோம். அன்னைக்கு ஸ்பெஷலா நம்ம இப்போ இருக்கிற யூத் நிறைய பேரு ட்ரக்ஸ்ல மாட்டிட்டு இருக்கிறதுனால குருதேவே வந்து ட்ரக் ஃப்ரீ இந்தியாங்கிற ஒரு ப்ரோக்ராம லான்ச் பண்ண போறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஆர்ட் ஆஃப் லிவிங்கும் ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்கோம் ட்ரக் ஃப்ரீ இந்தியாவை பண்றதுக்கு. ஸோ அதை லான்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் ஆர்ட் ஆஃப் லிவிங் இது ஒரு ப்ராஜெக்டா எடுத்து நாங்க பண்ண போறோம். மூணாம் தேதி காலையில ருத்ர பூஜா, மகா ருத்ர பூஜான்னு குருதேவே பண்ண போறாரு. இது திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஆசிரம்ல ருத்ர பூஜா நடக்குது. இது எதுக்குன்னா அகைன் உலக நன்மைக்காக இது பண்றோம். ஸோ கோவையில எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா பிசினஸும் நல்லா செழிக்கணுங்கிற எண்ணத்தோட இந்த ருத்ர பூஜா பண்றோம்.
எல்லாரும் அதுக்கு கலந்துட்டு இவ்வளோ பெரிய மகான், உலகத்துக்கே பீஸ் கொடுக்கிறவரு, நூத்தி தொண்ணூத்தஞ்சு நாடுகள்ல லட்சக்கணக்கான மக்களுக்கு தியானத்தின் மூலமா மன நிம்மதியையும் ஒரு பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷனும் கொடுத்த அவர் கோயம்புத்தூருக்கு வராரு. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் கோயம்புத்தூருக்கு வராரு. அதனால ஊரு கூடி எல்லாரும் சேர்ந்து இது எங்க ஆர்ட் ஆஃப் லிவிங் டேக்லைனே செலிப்ரேட் லைஃப். வாழ்க்கைய வெறும் வாழக்கூடாது, வாழ்க்கைய ஒரு ஒரு நிமிஷமும் நம்ம கொண்டாடுறதுக்கு தான் பிறந்திருக்கோம். ஸோ எல்லாரையும் இன்வைட் பண்றோம். Celebrate life, celebrate meditation with Sri Sri Ravishankar on second March. Thank you.